அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த தேதியில் ரேஷன் அட்டைதாரர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய சலுகைகள், பல விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக ரேஷன் கடைகளில் வரக்கூடிய நாட்களில் பாக்கெட்டில் விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. முதல் கட்டமாக குறிப்பிட்ட மாவட்டங்கள் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. மக்களின் எதிர்பார்ப்புக்கு பிறகுதான் இந்த திட்டம் வந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக முதல் கட்டமாக சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ரேஷன் கடைகளை இந்த திட்டம் தொடங்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ரேஷன் கடைகளில் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலியமாக அனைத்து மக்களுக்கும் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இன்னும் நம்மளுக்கு அதாவது நாளை ஒரு நாள் மட்டும்தான் பாக்கி இருக்கு. உங்களோட ரேஷன் கார்டும் ஆதார் கார்டும் கட்டாயம் இணைத்து கொள்ளுங்கள். குறிப்பாக ரேஷன் கார்டு மட்டுமே இல்லாமல் ஆதார் கார்டை நீங்கள் இதுவரை புதுப்பிக்காமல் இருந்தால், அதாவது 10 ஆண்டுகளாக நீங்கள் எந்த ஒரு மாற்றங்களும் ஆதார் அட்டையில் மேற்கொள்ளவில்லை என்றால் உடனடியாக புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் தான் கடைசி நாட்கள். அப்படி நீங்கள் புதுப்பிக்கவில்லை என்றால் உடனடியாக நாளை நாட்கள் மட்டும்தான் உங்களுக்கு பாக்கி இருக்கு, புதுப்பித்து விடுங்கள். அப்படி நீங்கள் புதுப்பிக்கவில்லை என்றால் உங்களுக்கு சரியான பரிவர்த்தனைகள் நடக்கப்பட வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி உங்களுக்கு உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் மாற்றணும், இல்லை ஏதாவது நீங்கள் ப்ராசஸ் பண்ணாலும் உங்களுக்கு குறிப்பாக ஆதார் கார்டு மிக முக்கியமாக இருக்குது. அதனால் நீங்கள் ஆதார் கார்டில் மாற்றங்கள் மேற்கொண்ட பிறகு தான் உங்களுக்கு ரேஷன் கடைகளில் பல மாற்றங்கள் மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் கண்டிப்பாக நாளை நாட்கள் நீங்கள் உங்களோட ஆதார் கார்டில் மாற்றங்களை மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக நாளை நாட்கள், அதாவது நாளை நாட்கள் மிக முக்கியமான நாட்கள் அமையும். அது மட்டும் இல்லாமல் இப்போ செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி நாளை நாட்கள் குறிப்பிட்ட இடங்களில் முகாம்கள் நடக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதனால் காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை முகாம் நடைபெற உள்ளதன் காரணமாக நீங்கள் உங்களோட ரேஷன் கார்டில் பெயர் சேர்த்தல், முகவரி மற்றும் உங்களோட செல்போன் நம்பர் மற்ற சேவைகள் அனைத்தும் இலவசமாக செய்து கொள்ளலாம் என தற்போது மத்திய அரசு மற்றும் மாநில அரசு வழியாக மிக முக்கியமான அறிவிப்பு ரேஷன் அட்டை மற்றும் ஆதார் அட்டைக்கு அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.